இதெல்லாம் கதிரவன் உங்ககிட்ட கப் இருக்குது, சரியா? அஞ்சு கப் இருக்குது. ஒவ்வொரு கப்பாக வச்சு ஊதணும். ரெடி? ஊதுங்க. Very good. இதெல்லாம் அடுத்த கப் எடுத்து வைங்க. Very good. கதிரவன் அடுத்த கப் வைங்க. எடுத்து வச்சு ஊதுங்க. Very good. அடுத்த கப் எடுத்து வைங்க. Very good. அடுத்த கப்பு. Very good. கதிரவன் அடுத்த கப் எடுத்து வைங்க. Very good. இதெல்லாம் அடுத்த கப் எடுத்து வைங்க. Very good. கதிரவன் அஞ்சு கப்பும் ஃபஸ்ட்டு ஊதிட்டாங்க. இதெல்லாம் ஊதுங்க, வேகமாக ஊதுங்க. Very good. கதிரவன் ஃபஸ்ட்டு ஊதிட்டாங்க. இதெல்லாம் செகண்ட். Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சித்தார்த், சமுத்ராஸ்ரீ ரெடி? கப் ஊதுங்க. Very good. அடுத்த கப் எடுத்து வச்சு ஊதுங்க. Very good. அடுத்த கப் எடுத்து வைங்க. சமுத்ரா எட்டி ஊதுங்க, இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் கொஞ்சம் எட்டி ஊதுங்க, குமிஞ்சு ஊதுங்க. Very good. அடுத்த கப் எடுத்து வைங்க. சித்து அடுத்த கப் எடுத்து வைங்க. Very good. Very good. Sidhu எல்லா கப்பும் ஊதிட்டிங்களா? Very good. சித்து அஞ்சு கப்பும் ஃபஸ்ட்டு ஊதிட்டாங்க. Very good. Samudra இன்னும் ஒரு கப் இருக்கா? எடுத்து வைங்க, எடுத்து வச்சு ஊதுங்க. Very good. Sidhu first, Samudrasri second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சுஸ்மிதா, தீக்ஷிகா ரெடி? கப் ஊதுங்க. Very good. Susi அப்படிதான் ஊதுங்க. Very good. அடுத்த கப் எடுத்து வச்சு ஊதுங்க சுசி. Very good. தீக்ஷிகா அடுத்த கப் எடுத்து வைங்க. சுசி ஊதுங்க அப்படிதான். வெரி குட். ஊதுங்க. Very good. ஊதுங்க, இன்னும் கொஞ்சம் தான் ஊதுங்க. கையில் தள்ளக்கூடாது, வாயில் ஊதுங்க. இன்னும் கொஞ்சம் தான். Very good. Very good Dikshika, very good. அடுத்த கப் எடுத்து வைங்க. சுசி ஊதுங்க. Very good.
தீக்ஷிகா வேகமாக ஊதுங்க. சுசி கையில் எடுக்கக்கூடாது. வெரி குட், வேகமாக ஊதுங்க. இன்னும் கொஞ்சம் தான். வெரி குட், ஊதுங்க. சுசி வேகமாக ஊதுங்க. தீக்ஷிகா ஊதுங்க, இன்னும் கொஞ்சம் தான். சுசி கையில் எடுத்து எடுத்து வைக்கக்கூடாது. வெரி குட், சூப்பர். அடுத்தது எடுத்து வைங்க. ஊதுங்க, இன்னும் கொஞ்சம் தான். கையில் எடுக்கக்கூடாது. வெரி குட். தீக்ஷிகா அஞ்சு கப்பும் ஃபஸ்ட்டு ஊதிட்டாங்க. வெரி குட். சிடம் சுசி ஊதுங்க, கப்பில் இருந்து கை எடுங்க. ஆ வெரி குட், அப்படி தான் ஊதுங்க வேகமாக, இன்னும் கொஞ்சம். Very good. Dikshika first, Susmitha second. Very good, clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.